Hi friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி பீர்க்கங்காய் துவையல் செய்யலாம். அந்த ரெண்டு பீர்க்கங்காயும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கடையலுக்கு தேவையான பொருள் கடுகு, சீரகம், ஒரு ஆறு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா எடுத்துக்கலாம். நான் ஒரு ஏழு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொத்து ஒரு எங்கள் வீட்டில் இருக்குது, அதை ஒடிச்சாந்து வச்சுருக்கேன் நான். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கா தாளிக்கிறதுக்கு ஒரு வரமிளகா, ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சை அளவு, சின்ன சைஸு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி விட்டு கரைச்சி வச்சுட்டா டக்குன்னு அப்படியே மண் இல்லாமல் எடுத்து ஊற்றிக்கலாம். பாத்திர சட்டியை வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். முன்னாடியே போட்டிங்கன்னா பொரியாது சரியாக. அது கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதே அளவில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இருந்தது. காஞ்ச மிளகா போட்டு உடனே வெங்காயம் சேர்த்துக்குங்க. கருக விடக்கூடாது. கருகு விட்டிங்கன்னா கருகுன வாசனை அடிக்கும், அப்புறம் நல்லா இருக்காது. மொத்த குழம்பு டேஸ்ட்டே கெடுத்துரும். அடுத்தது பச்சை மிளகாய் வெட்டி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது அதுக்கும் கொஞ்சம் டைம் விட்டு வதங்கின பிறகு சேர்த்து நல்லா வதக்கி கருவேப்பிலை. சில பேர் குக்கரில் ஒன்றா போட்டு வேக வச்சு கடையிறாங்க. அதை விட இப்படி செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு எவ்வளோ க காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் கொஞ்சம் சொல்லுன்னு சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் எங்களுக்கு இதுவே பத்தலை, ஆனால் கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தக்காளி ச நிறையா பிடிக்குன்னா நிறையா இன்னும் ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. புளியை கம்மி பண்ணிக்கணும். நம்ம இஷ்டம்தான், நமக்கு விருப்பப்படி சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அளவுகள் நம்ம இஷ்டப்படி. ஆனால் இந்த பொருட்களில் இந்த அளவு பொருள் தேவையான பொருள் இவ்வளோ இந்த பொருள் போட்டு செய்யணும். மிளகா பொடி அதெல்லாம் போடக்கூடாது. சில பேர் சேர்க்குறாங்க, அது எந்த அளவுக்கு நல்லாயிருக்குன்னு தெரியாது. நல்லா வதக்கி கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாம நல்லா வதக்கிக்கலாம். சுருண்டு வந்து போச்சு பாருங்க, வந்து பாதி வந்து போச்சு. இதுக்கப்புறம் புளி தண்ணி விட்டு நான் எல்லா தண்ணியுமே சேர்த்துக்கிட்டேன். எனக்கு பத்தலை, லாஸ்ட்டாக மீதி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். முன்னாடியே டேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலான்ட்டு நினச்சேன், எனக்கு பத்தலை. அப்புறம் திரும்ப போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு புளிப்பு நிறைய பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்குங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது அந்த அளவு புளி. போக போக வயசு கம்மியாக போகுதுல்ல, உங்ககிட்ட பேசுகிற மாரி பேசுகிறேன். அவ்வளோதான், தேவையான பொருள் அனைத்தையும் போட்டாச்சு. இப்போ கடைஞ்சிக்கலாம். அடுப்பில் வச்சு கடையக்கூடாது, கீழே வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், பீர்க்கங்காய் கடையல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்ன?
கொஞ்சம் சு சுடு தண்ணி ஊற்றிக்கிங்க, பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் வெந்நீர் விட்டு கொஞ்சம் ஒரு கொதி வந்த உடனே எடுத்து இறக்கிடலாம். நான் மீதி புளி வச்சுருந்தேன்ல, அந்த புளியை இப்போ ஊற்றிக்கிட்டேன் நான். ஊற்றி ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான பீர்க்கங்காய் கடையல் தயாராகிட்டது. வாங்க சாப்பிட்லாம். இதே அளவில் செஞ்சு பா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.